மாதவு நாரது மாமுனியே சரண் வருக வருக.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணையே.
மாதவு நாரது மாமுனியே சரண் வருக வருக.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணையே. ஓதருமா மறை உணர்ந்தன கீழா. மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சீர்கணையே.
சுவாமி, உங்கள் திரு பாதம் இந்த புண்ணிய சேத்திரத்தில் பட்டதினால் அடியே எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. சுவாமி, என்ன தவ பயனோ நான் அறியேனே.
எந்த பப்பையனை எந்த பப்பையனை நான் அருகேனே இடையடி தரிசன ஆண்மரவேனே.
என்ன தவ பயனோ நான் அறியேனோ
பந்த பாசங்களை அறுத்த சிவானி. மாதவ நாரத அமுனியே சரண் வருக வருக கிருபை கடையே கடையே கடையே.
சுவாமி, கண் இமைக்கும் நேரத்திலேயே மூ உலகை வளவரக்கூடிய ஆற்றல் பெற்ற மாமுனியே உங்கள் திரு பாதங்களை பணிகின்றேன்.
வாழ்க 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 என்று மனதார வாழ்த்துகிறேன். தேவேந்திரா, என்று இல்லாது இந்த தேவலோகத்தை நாடி வந்த காரணம் உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் தனிந்தேன் இன்று.
சுவாமி,
உன்னை வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே இன்று.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே இன்று. உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ, உன்னை போல் ஒருவர் இல்லை.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்தேனே இன்று. உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
தேவேந்திரா, இந்த தேவலோக தேவர்களால் தலை சிறந்த அந்த தேவேந்திரன் என்றுமே மலர்ந்த செந்தாமரை மலர் போல இருக்க ஒரு முகமாக்கப்பட்டது.
உண்மைதான்
இன்று வாடி வதங்கி காட்சி அளிக்கிறது. என்ன ஒன்று புரியவில்லையே.
சுவாமி. என் மனக்குறை என்னவென்று கேட்கிறீர்கள் சுவாமி? முன்னொரு நேரத்தில் இந்த பூமாதேவி ஊடோடி வந்து, தேவ இந்திரா, இந்த பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, ஆகையால் இந்த பூமி பாரம் தீர்ப்பதற்கு நீங்கள் தான் வழிவகை செய்ய வேண்டும் என்று என்னிடத்திலே கரத்திலே சத்தியம் சத்தியம் வாங்கி கொண்டார்கள். அன்று முதல் இந்நாள் வரை அதற்கு வழி செய்வதற்கு வழி தெரியாமல் வேதனையில் இருக்கின்றேன் சுவாமி, வேதனையில் இருக்கின்றேன்.
இந்த பூமதேவப்பட்டவள் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று ஒரு நேரத்தில் உன்னை வந்து முறையிட்டார்கள்.
உண்மைதான்.
பாதத்தை பிடித்து அந்த பூமி பாரதத்தை பூமி பாரம் செய்து நான் செய்து முடிக்கிறேன் என்று நீ சத்தியம் செய்து விட்டாய்.
என் கரத்திலே சத்தியம் வாங்கி சென்று விட்டார்கள்.
ஆனால் சத்தியம் செய்த அன்று முதல் இன்று வரை அந்த சத்தியத்தை தீர்க்க முடியாமல் சகித்துக் கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதான் சுவாமி.
அதற்கு சரியான வழி இருக்கிறதே.
இருக்கின்றதா சுவாமி? தகுந்த நேரத்தில் தகுந்த உபாயம் உரைத்தால் அதுவே எனக்கு சித்தமாகும், நல்லதாகும் சுவாமி.
அப்படியா?
ஆமா.
என்ன தெரிகிறதா? இந்த தேவலோகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும். அது எப்படி தெரிகிறதா?
எப்படி சுவாமி?
தேவர் மூவர் அசைக்கு பாடல்களும் ஒன்றாக கூட்ட வேண்டும், ஆலோசனை நடத்த வேண்டும். அப்படி ஆலோசனை கூட நடத்தினால் அந்த மார்க்கம் கண்டிப்பாக அங்கு கிடைக்கும்.
சுவாமி, பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த தேவ சபையிலே ஆலோசனை கூட்டம் நடப்பது உண்மை. அப்பேற்பட்ட கூட்டத்தை இன்றைய தினத்திலே கூட்ட வேண்டும். அப்படி கூட்டினால் ஒருவர் அல்லது ஒருவர் இதற்கு வழிவகை செய்வார்கள் என்று உரைக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
அப்படித்தானே சுவாமி?
ஆனால் தேவர் மூவர் அசைக்கு பாடல்கள் வீடு முதல் அழைப்பு யாருக்கு தர தெரியுமா?
யாருக்கு சுவாமி?
உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டிய சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுக்கு முதல் அழைப்பு தர வேண்டும்.
சுவாமி, உங்கள் வார்த்தையை சித்தமாக கொண்டு இப்பொழுதே சப்பனை செய்து முடிக்கின்றேன் சுவாமி.
ஆகட்டும்.
மாதவி, இப்பொழுது பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கூடக்கூடிய தேவ சபை இன்று கூடுகின்றது.
ஐயா, ஆமா ஐயா,
முதல் லிகிதம் இந்த சூரிய தேவனுக்கு அனுப்ப வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
அனுப்பிவிட்டு ஓடிவார்.
நமோ நாராயண நாராயண நாராயண. வந்தே சரியான கணக்கு செய்து விட்டேன். ஆனா பேர்வழி என்ன நடக்கிறது பார்க்க வேண்டும் அல்லவா? நமோ நாராயண நாராயண. தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள்
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள் தாரகம்
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.